ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்த திருவெம்பாவை பதிகத்தினுடைய ஐந்தாவது நாள் பாடல்ல இன்னைக்கு நாம இருக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திருப்பாவையையும் திருவெம்பாவையும் நீங்கள் கேட்டு ரசித்து வருகின்றீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து அவர்களும் இதை கேட்டு பயன்பட செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு இன்றைய ஐந்தாம் நாள் பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வந்துருவோம். அதற்கு பிறகு அதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் என்பதுதான் மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்த ஐந்தாவது நாள் பதிகம். இந்த பதிகத்துல மாணிக்கவாசக சுவாமிகள் இந்த ஆன்மாவினுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப அற்புதமாக விவரித்து காட்டியிருக்கிறார். முதல்ல இதனுடைய ரெண்டு வரி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். திருவண்ணாமலை திருத்தலத்திலே இந்த பதிகத்தை பாடுகிறார் மாணிக்கவாசக பெருமான். எங்கு பாடுகிறாரோ அங்குள்ள சிறப்பை சொல்லித்தானே அவர் பாட வேண்டும். இந்த திருவண்ணாமலையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, மாலும் அயனும் அறிய முடியாத எம்பெருமான் அப்படிங்கிற பேரை பெற்றவர் பெருமான். எம்பெருமான் திருமாலும் தேடி கிடைக்கவில்லை, அயனாகிய பிரம்மனும் தேடி கிடைக்கவில்லை. ரெண்டு பேருக்கும் காட்சி கொடுக்காத அருட்பெரும் ஜோதியாக நின்ற அந்த பெருமானை நாம் அத்தனை சுலபத்தில் அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்கிறார். எடுத்த உடனே சொல்றார், நான்முகனும் தேடி காண முடியாத பெருமான், மாலும் தேடி காண முடியாத பெருமான், அவரை போய் அறிந்து விடுவோம் அப்படின்னு பொக்கங்களே பேசும் அப்படின்னு சொல்றாரு. நாம அதை அறிந்து விடுவோம் அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமா பேசி கொண்டிருக்கின்றாயே, இது சாத்தியமா அப்படின்னு ஆரம்பிக்கின்றார். அடுத்த வரியில என்ன சொல்றார் அப்படின்னா, பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய். அப்ப கேட்கும் போதே அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பால் ஊறிய தேன் கலந்த இதழ்களை உடைய பெண்ணே அப்படின்னு சொல்றார். ஒரு பெண் வந்து பேசுகிற போது அந்த இனிமை எப்படி தெரிகிறது அப்படிங்கிறதுக்கு இதை நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அவளுடைய பேச்சு மட்டுமல்ல, அவளும் அப்படித்தான் இருக்கிறா. ஒருவேளை அவள் அப்படி இருக்கிறதுனால தான் அப்படி பேசுகிறாளோ அப்படின்னு கூட என்ன தோணும். இப்போ அப்படி அற்புதமாக இனிமையாக பேசக்கூடிய பெண்ணே, எந்த உலகத்திலும் எந்த ஞாலத்திலும் எந்த இடத்திலும் அறிந்து கொள்ள முடியாதவர் அந்த பெருமான் அப்படிங்கிறத அதற்கு அடுத்த வரியில பதிவு செய்து விடுகிறார். கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று. ஒவ்வொரு இடத்துலையும் சுவாமி ஒரு ஒரு திருக்கோலம் காட்டுறார். அதைத்தான் சொல்றார், கோலமும் நம்மை ஆட்கொண்டு. ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கிற போது ஒவ்வொரு கோலம், அந்த ஒவ்வொரு கோலத்திலையும் நம்மை ஆட்கொண்டு அருளி நம்மளை என்ன பண்ண வைக்கிறாரு? சிவனே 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 என்று கதற வைக்கின்றார். அவர் மீது வரக்கூடிய அந்த அன்பை அப்படி ஆர்ப்பரித்து வெளிப்பட செய்கின்றார் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நம்ம ஆலயங்கள்ல அனுபவித்து வழிபட முடிகிறதா அப்படின்னா இன்னைக்கு அது வந்து ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்கு. அடியனுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பல இடங்கள்ல பல முறை நான் வந்து அனுபவித்தது உண்டு. அப்படி ஒரு அனுபவத்தை தான் இந்த இடத்துல உங்களோட ஞாபகப்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய ஆத்ம ஞான மையத்தினுடைய சார்பாக நடைபெறக்கூடிய திருக்கைலாய மானசரோவர் யாத்திரை நீங்கள் அனைவருமே அறிந்த ஒன்றுதான். ஏன்னா அதை பற்றிய பல பதிவுகளை தொடர்ந்து உங்களுக்கு நான் அந்த கைலை மலைக்கு போற போதே கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதுல ஒவ்வொரு முறையும் சரி, இங்கிருந்து உடன் வரக்கூடிய மெய்யன்பர்கள் எல்லாம் அம்மா கைலாயம் எப்படி இருக்கும், எங்கிருந்து பார்த்தா எப்படி தெரியும், அதுல என்ன தெரியும், நிறைய கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க. நான் யாருக்கும் இப்படிதான் இருக்கும், இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு பதிலே சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் சுவாமி காட்டுகிற கோலம் என்பது வேறு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பெருமான் அங்க காட்சி கொடுப்பார். இப்படிதான் காட்சி கொடுப்பார் அப்படிங்கிற நிர்பந்தமே அங்கு கிடையாது. அதை எங்க அனுபவிப்போம் அப்படின்னா சுவாமியினுடைய அந்த தரிசனம் கிடைக்கின்ற போது நீங்க பாத்தீங்க அப்படின்னா அத்தனை பேரும் வந்து நின்று அம்மா சுவாமி அப்படி தெரிகிறார் பாருங்க, இப்படி தெரிகிறார் பாருங்க, எவ்வளோ அழகா காட்சி கொடுக்குறார் பாருங்க, ஜடாமுடி தெரிகிற மாதிரி இருக்கு, அம்பாள் தெரிகிற மாதிரி இருக்கு, முருகன் தெரிகிற மாதிரி இருக்குன்னு ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து என்கிட்ட சொல்லி அப்படி பகிர்ந்து கொள்ளும் போது அந்த ஆனந்த கண்ணீரில சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி சிவனே சிவனே சிவனேன்னு அரண்டு உருண்டு பிறண்டு அந்த இடத்துல வந்து சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி கடல்ல திளைக்கிற போது எனக்கு இந்த வரிகள் தான் அங்க ஞாபகத்துக்கு வரும். நீங்க அந்த நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மாணிக்க வாசகர் அவ்வளோ அழகா சொல்றார். அந்த நிலையை வந்து ஒவ்வொரு முறையும் அடியேன் வந்து அனுபவிக்கிற போது அதை நினைச்சு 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 பல முறை ஆனந்த கண்ணீர் வடித்ததுண்டு. அந்த பெருமானை வந்து எவ்வளவு அற்புதமா கோலமும் காட்டி நம்மை ஆட்கொண்டு அருளக்கூடிய பெருமான், அந்த கோலத்தை பார்த்த உடனே நம்மளால தாங்க முடியறது இல்லை. அந்த பக்தியில அந்த மகிழ்ச்சியில சிவனே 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 என்று ஒவ்வொருத்தரும் அலறி துடிக்கின்ற அந்த காட்சி, அந்த ஆனந்த காட்சி, அதை இங்க பதிவு செய்கிறார் பாருங்க. அடுத்த வரியில என்ன சொல்றார் அப்படின்னா, ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். நாங்கள் இப்படி ஓலமிட்டு கொண்டிருப்பதை கூட நீ உணராமல் இருக்கின்றாயே பெண்ணே, நல்ல வாசனை நிறைந்த கூந்தலை உடையவளே, ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் அப்படிங்கிற அந்த கடைசி வரிக்கு நல்ல வாசனை நிறைந்த கூந்தலை உடைய பெண்ணே, இவ்வளோ நடக்குதே, இதெல்லாம் தெரியாம நீ இப்படி தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு அந்த மாயத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை, உலக மாயையில் மாட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவை மாணிக்கவாசக சுவாமிகள் மிக துல்லியமாக தன்பால் ஈர்க்கக்கூடிய பதிகம் அப்படிங்கிறது இந்த பதிகம் தான். இந்த பதிகத்துல நான் ஆரம்பத்துல சொன்னேன், ஒரு அற்புதமான தாத்பரியத்தை மாணிக்கவாசகர் நமக்கு சொல்லி இருக்கிறார் அப்படின்னு. என்ன அதுன்னா, எல்லோரும் சொல்லி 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 இறைவனை நம்மால் உணர முடியாது, அனுபவித்துத்தான் நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அனுபவித்து உணர்தல் என்பது வேறு, பிறர் சொல்லி இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்வது என்பது வேறு. அது இல்லை, நாம நமக்கே அனுபவித்து உணர்கிற போது அந்த உணர்வு ரொம்ப வேற மாதிரி இருக்கும். அது ஒரு புதுமையான உணர்வு. அதைத்தான் நம்மை அனுபவிக்கும்படி மாணிக்கவாசகர் அழைத்து காட்டுகிறார். இன்றைய மார்கழி தகவல் பகுதியில நாம தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கோயிலுக்கு போறோம் இல்லையா, எந்த கோயிலா இருந்தாலும் சரி, சிவன் கோவிலா இருந்தாலும், பெருமாள் கோவிலா இருந்தாலும், முருகர் கோவிலா, விநாயகர் கோவிலா, எதுவா இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போனா வீட்டுல சுவாமி கும்பிட்டா இந்த கண்ணை மூடி சாமி கும்பிட்ற பழக்கம் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குங்க. அது ரொம்ப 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 தவறு. கண்ணை மூடி இறைவனை வழிபடக்கூடாது. கோவில்ல எதுக்கு இறைவனை அலங்காரம் பண்றோம்? நல்லா கண் குளிர பார்த்து ரசித்து வழிபடணுங்கிறதுக்காகத்தானே. அதனால கண்ணை திறந்துதான் இறைவனை வழிபட வேண்டுமே தவிர கண்ணை மூடிக்கொண்டு இறைவனை வழிபடக்கூடாது. சில பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும், கண்ணை மூடிட்டா நம்ம மனசு நேராக சாமிக்கு போயிருங்க, கண்ணை திறந்து பார்த்துட்டு இருந்தா எதாப்புல இருக்கிறவங்களையெல்லாம் பார்க்க தோணும், அப்போ மனம் வந்து சிதலம் அடைய கூடுமே அப்படின்னா, கண்ணை மட்டும் மூடிட்டோம்னா மற்ற புலன்கள் எல்லாம் திறந்து தானே இருக்கு. காதுல சத்தம் கேக்குதான்னு பார்ப்போம், மூக்குல வாசனை வருதான்னு பார்ப்போம், பக்கத்துல யார் இருக்கிறான்னு மனசு தோணும், ஏத்தாப்புல இருக்கிறவங்க நின்னாங்களா போயிட்டாங்களான்னு கேள்வியெல்லாம் பிறக்கும். எந்த அவயங்களையும் வந்து நாமால் முழுமையாக பூட்டிக்கொள்ள முடியாது. அப்போ புலனடக்கம்ங்கிறது நமக்கு வேணும். அதுக்காக கண்ணை மூடிட்டு தான் நம்ம சாமி கும்பிடணும்னு யாரும் நமக்கு சொல்லலை. கண்ணை திறந்து தான் இறைவனை நாம் வழிபட வேண்டும். வீட்லையும் அதே மாதிரி தான். ஆனால் ஒரு இடத்துல கண்ணை மூடிட்டு நீங்கள் சாமி கும்பிடலாம். எங்க? தியானம் பண்ணும்போது. தியானம் பண்ணும்போது மட்டும்தான் கண்களை மூடிக்கொண்டு நாம் தியானம் செய்ய வேண்டுமே தவிர இறை வழிபாடு எங்க செஞ்சாலும் நல்லா கண்ணை திறந்து பாதாதி கேச முதல் முதல்ல சுவாமியினுடைய பாதத்தை பார்த்து திருவடியில இடங்கொடுன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவருடைய முடி வரைக்கும் அந்த அழகெல்லாம் ரசிச்சு வணங்கி அதுக்கப்புறமா தான் நாம் அங்கேருந்து வரணும். அதனால இனிமே கோவிலானாலும் சரி வீடானாலும் சரி கண்ணை மூடி சாமி கும்பிட்றத மறந்துட்டு நல்லா கண்ணை திறந்து இறைவனை அழகை ரசிச்சு உருகி அனுபவித்து அந்த பெருமானை வழிபடணும் அப்படின்னு உங்க எல்லாரையும் ரொம்ப அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை நம்முடைய திருவெம்பாவை பதிகத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.